அன்பு தமிழ் உறவுகளே, இருக்கக்கூடிய இடம் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா சோளங்குருணி கிராமத்தில் இருக்கோம். பார்வை இல்லாத முத்துராசு குடும்பம். ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அருமை உறவுகளே. அதை பார்த்தோம்னா இந்த வீடு ரொம்ப பழுதாக கிடந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடு புதுப்பிச்சு கிட்டத்தட்ட நம்ம 25,000 கொடுத்துருக்கோம். முத்துராசு குடும்பத்துக்கு 25,000 கொடுத்துருக்கோம் அருமை உறவுகளே. இன்றைக்கி இந்த சீட்டெல்லாம் ஏதாவது எடுத்துட்டு கல்லை வச்சு உயர்த்தி சீட்டை போட்டு அழகாக தளம் போட்டு நம்ம அவங்க கேட்டது மாதிரி ஒரு அழகான வீடை நம்ம கொடுத்தாச்சு. அதுக்கு பெரும் உதவியாக இருந்தது அனைத்து தமிழ் உறவுகள் நிறைய ஷேர் பண்ணீங்க. முத்துராசு குடும்பம் அவங்க பாவம், ஏன்னா ஏற்கனவே இருதய ஆப்ரேஷன் பண்ணி தங்கச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்த வேலைக்கும் போக முடியாது பார்வதி முத்துராசுக்கு. அப்படி இருக்கும்போது நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. அவங்க சொன்னது மாதிரி இந்த வீட்டை புதுப்பிச்சாச்சு அருமை உறவுகளே. இதற்கு பெரும் உதவியாக இருந்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அருமை உறவுகளே.
ரொம்ப நன்றிங்க. எல்லா தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்னை வந்து தகர குடிசையாக இருந்துச்சு, அதை இன்னைக்கு நல்லபடியாக ஒரு வீடாக மாற்றி கொடுத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எனக்கு உதவி செஞ்ச எல்லா நன்றி உறவுகளுக்கும். என் பொழப்புக்கும் அப்படி ஏதாச்சும் ஒரு உதவி செஞ்சீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நிம்மதியாக இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க.
அருமை உறவுகளே, இந்த பாப்பா வந்து என்ன படிச்சிருக்குதா?
எட்டாவது.
படிச்சிருக்கு. ஏதாவது ஒரு வேலை கேட்குறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தோன்னே இந்த பகுதியில் உள்ளவங்க, ஏன்னா அது வந்து சோளங்குருணின்றது ரொம்ப தூரம் கிடையாது, நம்ம மதுரை ஏர்போர்ட் பக்கத்தில் உள்ள வளையங்குளம் பக்கத்தில் தான் இருக்குது சோளங்குருணி. ஏதோ அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு வேலை யாராவது கொடுத்தீங்கன்னா, எத்தனையோ தொழிற்சாலை வச்சுருக்கீங்க, கம்பெனி வச்சுருக்கீங்க, ஒரு வேலை கொடுத்தா அந்த முத்துராசு குடும்பம், ஏன்னா ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்காங்க ஆம்பளை பிள்ளைய, வருங்காலத்தில் அவங்க வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஒரு வேலை கேட்குறாரு முத்துராசு. அவர் சொன்னது மாதிரி இந்த வீட்டை நம்ம புதுப்பிச்சு கொடுத்தாச்சு அருமை உறவுகளை. இந்த வீடியோ பார்த்தோன்னே நிறையா ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கு நான் என்ன செய்ய சொல்கிறேனோ அதைத்தான் நான் செய்வேன். அதே மாதிரி நம்ம நல்லதாக நிறையா குடும்பத்துக்கு செஞ்சுக்கிட்டு வர்றோம். அதற்கு வந்து நான் மட்டும் காரணம் கிடையாது, அடுத்து தமிழர்களுக்கு நன்றி. இன்னைக்கு முத்துராசு குடும்பம் அந்த ஒழுகாத அந்த வீட்டில் என்ன இருக்க போகிறாங்கன்னா அதுக்கு காரணம் அனைத்து தமிழர்கள் தான். உங்களை அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். ஏன்னா இனிமேல் இந்த உலகத்தை பார்க்க முடியாத முத்துராசு. ஆனால் தன்னுடைய மனைவி குழந்தைக்கு 3 வேளை சாப்பாடு போடுறது எப்படி வழி தெரியாமல் இருக்கார். இந்த சகோதரி வேலைக்கு போனால் தான் ஏதாவது ஒரு வேலை வேணும்னு கேட்டிருக்காங்க. நிறையா பக்கத்தில் இந்த மதுரை, இந்த வளையங்குளம், இந்த சரௌண்டிங்கில் நிறைய கம்பெனி இருக்குது. அருமை உறவுகளே, இந்த தங்கச்சிக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கொடுப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையோடு வீடியோ பதிவிட்டு இந்த வீடு கட்ட புதுப்பிக்க உதவியாக இருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி தமிழ் உறவுகளே, வணக்கம்.